நம்ம Rajini சார் தற்போது Coolie திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துடைய படப்பிடிப்பு விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கு. அநேகமாக அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் வரை இந்த படத்துடைய படப்பிடிப்பு நடக்கும் அப்படின்றது தெரியுது. அதன் பிறகு பாத்தீங்கன்னா Rajini சார் நெல்சன் அவர்களுடைய இயக்கத்துல உருவாகும் ஜெயிலர் 2 திரைப்படத்துல நடிக்க இருப்பதாக தகவலுமே வெளியாச்சு. ஆனா இதை பற்றிய எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்புமே இல்லை என்றாலுமே நெல்சனுடைய இயக்கத்துல ஜெயிலர் 2 படத்துல Rajini சார் நடிப்பது உறுதி அப்படின்னுமே சொல்லப்படுது. இதன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளதா. படப்பிடிப்பு பாத்தீங்கன்னா மார்ச் மாதம் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். Rajini சாரை வைத்து பிளாக் பஸ்டர் வெற்றிகளை கொடுத்த இயக்குநர்கள்ல ஒருவர் தான் சுரேஷ் கிருஷ்ணா. அண்ணாமலை, பாஷா, வீரா, பாபா Rajini சாரை வைத்து பல படங்களை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் இயக்கத்துல Rajini சார் நடித்த அண்ணாமலை மற்றும் பாஷா திரைப்படங்கள் காலம் கடந்துமே தற்போது வரைக்கும் கொண்டாடப்பட்டு வருது. இந்த நிலையில சமீபத்துல Rajini சார் சுரேஷ் கிருஷ்ணாவை அழைத்து கதை கேட்டதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ சமீபத்துல ஒரு பேட்டியில சுரேஷ் கிருஷ்ணா இந்த தகவலை ஷேர் பண்ணியிருக்காரு. Rajini சார் என்னை அழைத்து கதை கேட்டார். நானும் ஒரு சில கதைகளை சொன்னேன். நான் மட்டும் இல்ல, கார்த்திக் சுப்ராஜுமே Rajini அவர்களுக்கு கதை சொன்னார் அப்படின்னு சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் சொல்லியிருக்காரு. சுரேஷ் கிருஷ்ணா கதை சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுக்கு ரொம்பவே பிடித்து விட்டதாம். கூடிய விரைவிலேயே நம்ம படம் பண்ணலாம் அப்படின்னு வாக்குமே கொடுத்திருக்காரு. ஆனா ஜெயிலர் 2 படத்திற்கு பிறகு இவங்களுடைய கூட்டணி இணையலாம் அப்படின்ற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. மேலும் இவங்களுடைய கூட்டணியில தான் பாஷா திரைப்படம் வெளியாச்சு. அதனுடைய இரண்டாம் பாகத்தை நீங்க டைரக்ஷன் பண்ண போறீங்களா அப்படின்ற கேள்வி எழுந்த நிலையில அதற்கு எந்த பதிலுமே சொல்லாமல் இருந்திருக்காரு. அப்போ கண்டிப்பாக பாஷா 2 படம் தான் அப்படின்னு ரசிகர்களுமே கமெண்ட் அடிக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Cinema Kotta அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.